பாய். தரமான கேரளா ரெஸ்டாரண்ட் கிடைச்சது. டிக்கெட் வெரிஃபை பண்ணிட்டு உள்ளே ஏற்றுறாங்க. லக்கேஜுக்கும் தனியாக டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க.
Yo, what's up, yo? Shout out to Nanay.
இந்த ஊரோட ஷேர் ஆட்டோ, இதுக்கு பேர் வந்து எல்லா ஐட்டங்களும் வச்சுருப்பாங்க. Ice cream, juice, chicken. Okay.
Fried chicken, sir. Welcome to Bohol, Philippines.
Hey guys, welcome back to Vinod's Station. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் இருக்காங்க. பிலிப்பைன்ஸில் கரெக்டாக சொல்ல போனால் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா செபுன்ற இடத்துல இருக்காங்க. நேற்று வந்து மணிலாலேருந்து கிளம்பி செபுக்கு வந்தோங்க. manila ஏர்போர்ட்லேருந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக வந்து செபுக்கு வந்து லேண்ட் ஆனோம். ஒரு ஏர்லி மார்னிங் கிட்ட வந்து லேண்ட் ஆனோம் செபுவில். பாய். செபு ஏர்போர்ட் வந்துட்டோங்க. செம்மையாக இருக்குங்க ஏர்போர்ட்டு. manila ஏர்போர்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொக்கையாக இருந்தது. இந்த ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா பயங்கர புதுசாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பயங்கர புதுசாக ஹைடெக்காக இருக்குது. கம்பேரேட்டிவ்லி செபு ஏர்போர்ட் தாங்க பெஸ்ட்டு மணிலாவை கம்பேர் பண்ணும்போது. manila வந்து நம்ம ஊர் பழைய ஏர்போர்ட் இருக்கும் பார்த்தீங்களா, சென்னை பழைய ஏர்போர்ட் மாதிரி இருக்கும். இது வந்து சூப்பராக இருக்குது, செம்ம ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏர்போர்ட்டு உள்ளேருந்து வெளில வந்துட்டாங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் போகிறோம் செக்இன் பண்ணுறதுக்கு. மேட்ரு என்னன்னா ஹோட்டல்காரங்களே வந்து கேப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க கேபில் தான் இப்போ போக போகிறோம். 12:30 மணிக்கு தான் செக்இன் டைம். இப்போ 7 மணி தான் ஆகுது. அங்கே வெயிட் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். இந்த வண்டி தாங்க ஹோட்டல்ல இருந்து அமிச்ச வண்டி. இந்த வண்டியில் தான் இப்போ ஹோட்டல் போக போகிறோம். நல்ல பெரிய வண்டி, 12, 13, 14 பேர் உக்காரலாம்னு நினைக்கிறேன். பின்னாடி லக்கேஜ் ஏற்றிட்டு இருக்காங்க. இங்கேருந்து கிளம்பி நேராக ஹோட்டல் போவோம். ரூம் வந்துட்டோங்க. சொன்ன மாதிரி 12:30 மணிக்கு தான் வந்து செக்இன் பண்ண முடியும். இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா எல்லா லக்கேஜையும் வந்து ஒரு ஸ்டோரேஜ் ரூமில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து பக்கத்தில் ஏதாவது மால் இருந்தால் லைட்டாக சுற்றி பார்த்துட்டு, மணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 மணி தான் ஆகுது. இன்னும் 12:30 வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன் பக்கத்தில் லைட்டாக சுற்றிட்டு திருப்பி ஃபோன் பண்ணிவிட்டு 12:30 மணிக்கு வந்தால் திருப்பி ஹோட்டலில் செக்இன் பண்ணலாம்.
Many hours later.
Good evening மக்களே. ஆமாங்க, சாயங்காலம் ஆகிடுச்சுங்க. காலையில் ரூம் செக்இன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய டைம் இருந்ததுனால அப்படியே லைட்டாக சுற்றி பார்த்துட்டு காலையில் மெக்டானல்ட்ஸில் போயிட்டு கொஞ்சம் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரூமில் வந்து எல்லாம் ஒட்டு மொத்தமாக ஃப்ளாட் ஆகிட்டாங்க. ஃப்ளாட் ஆகிட்டு கரெக்டாக ஒரு 4 மணி பக்கம் எழுந்தோம். எழுந்து முடிச்சுட்டு திருப்பி பசிக்க ஆரம்பிச்சுது. சரி இந்தியன் ரெஸ்டாரண்ட் எதாவது இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தட்டி பார்க்கும்போது ஒரு கேரளா ரெஸ்டாரண்ட்டு கிடச்சிதுங்க. தரமான கேரளா ரெஸ்டாரண்ட்டு கிடச்சிது. நேராக கேபு போட்டு வந்துட்டோம் இங்கே கேரளா ரெஸ்டாரண்ட்டுக்கு. வந்தால் சின்ன கடை தான், நிறைய ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. ஸ்பெஷல் ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா, பீஃப் கறிலாம் வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சில பல பரோட்டாக்கள், பீஃப் கறிலாம் ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கோம். போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு திருப்பி வேறு எந்த பெருசாக ஆக்டிவிட்டியும் கிடையாது. நாளைக்கு காலையில் தான் திருப்பி ஆக்டிவிட்டி ஆரம்பிக்குங்க. நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். Good night.
The next day.
காலை வணக்கம். Day 2 of Cebu trip. மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் விடியுது லைட்டாக. இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா செபு சிட்டியில் இருக்கோம். இப்போது இங்கேருந்து கிளம்பி ஒரு ஐலாண்டுக்கு போகிறோம். பொஹோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐலாண்டுக்கு போகிறோம். அந்த ஐலாண்டுக்கு வந்து எப்படி போவோம்னு பார்த்தீங்கன்னா ஃபெரி மூலியமாக போவோம். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், வேன் வந்துருச்சு பிக்கப் பண்ணுறதுக்கு. பிக்கப் பண்ணிவிட்டு எங்களை வந்து அந்த ஃபெரி இடத்துல ட்ராப் பண்ணிவிடும். அந்த ஃபெரி இடத்துலேருந்து கிட்டத்தட்ட டைமிங் தெரியல, ஹாஃப் அன் ஹவராக 1 ஹவர் நினைக்கிறேன். அங்கேருந்து நேராக கிளம்பி அந்த பொஹோல் ஐலாண்டுக்கு போக போகிறோங்க. இன்னும் 2 நாள் வந்து ஆக்சுவலாக பொஹோல் ஐலாண்டில் தான் இருப்போம். அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்ன் டு செபு வந்துடுவோம். வாங்க போவோம். பொஹோல் ஐலாண்ட் வந்து சேர்ந்தாச்சுங்க. ரூம்லேருந்து கிளம்புனோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து டேரெக்டாக வந்து ஒரு போர்ட்டுக்கு வந்து இறக்கி விட்டாங்க. அந்த போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஏர்போர்ட் மாதிரி இருந்தது. அதாவது செக்இன் ப்ராசஸ் மாதிரி எல்லாமே வந்து உள்ளே செக் பண்ணி உள்ளே அமிச்சாங்க. அதுக்கப்புறம் போர்டிங் ஏரியா மாதிரி ஒரு இடத்துல இருந்தோம். அங்கேருந்து என்ன பண்ணோம், டிக்கெட் வெரிஃபை பண்ணிட்டு உள்ளே ஏற்றுறாங்க. லக்கேஜுக்கும் தனியாக டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. சார்ஜ் பண்ணி லக்கேஜ் எல்லாம் தனியாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து எல்லாருமே ஒரு ஒருத்தராக உள்ளே போட் பண்ணோம். உள்ளே போய் உக்காந்தா 2 டெக் இருந்ததுங்க. மேலே ஒரு டெக்கு, கீழே ஒரு டெக்கு. நாங்கள் மேலே டெக்கில் தான் உட்காந்துட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராக 1.5 ஹவர்ஸ் இருக்கோங்க. 1.5 ஹவர்ஸ் அதே ஃபெரியிலே வந்தோம். வந்து இந்த ஃபெரி பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஃபெரியில தான் வந்தோம். வந்து இப்போ தான் வந்து இறங்கணும். பின்னாடியே மக்களும் வந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிளான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மளை வந்து வேன் பிக்கப் பண்ணிக்கோம். பிக்கப் பண்ணிவிட்டு இன்னைக்கு கொஞ்சம் சைட் சீயிங் பிளேசஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஹோட்டல் போவோம்னு நினைக்கிறேன். ஹோட்டல் போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி சைட் சீயிங் பிளேசஸ்லாம் பார்க்குற மாதிரிங்க பிளானு. வாங்க போவோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் செக் பண்ணுற மாதிரி கஸ்டம்ஸ் செக்கும் நடந்துகிட்ருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னிஃபிங் டாக் வச்சு எல்லாம் செக் பண்ணுறாங்க.
அப்பா நான் சேஃப்ப்பா.
எனக்கு தெரிஞ்ச சுகன்யா தான் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தக்காளி தொக்கு பேக் மாட்டிக்கிச்சு.
ஏய், எலும்பு நினச்சே.
வாங்க வாங்க வாங்க. 3-4 வேனு நிற்கிது. எந்த வேனுன்னு தெரியல. ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்கோம். மெயினாக இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பேக்கேஜில் வந்து டூர் புக் பண்ணிட்டு வராங்க. குரூப் குரூப்பாக வந்து வெயிட் பண்ணிட்டுருக்குறாங்க. நம்ம வேன் எங்கே இருக்குன்னு தெரியல.
Kuya Rams? Yeah. 4, 4, 6, 8, 10. 10?
10 10.
10? Rams Travelators? Yes, yes.
Yeah yeah yeah. குயராம் கண்டுபிடிச்சிட்டாங்க டிரைவரை. வெற்றிகரமாக கண்டுபிடிச்சிட்டோம். வண்டி இங்கே உள்ளே இல்லை போல், வெளியில் எங்கேயோ நிற்கிது. ஏற போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் மேலே நடந்து வரோங்க. பின்னாடி பார்த்தீங்களா தெரியும், எவ்வளோ தூரம் நடந்து வரோம், வண்டியே காணோம். கூட்டு போகிறாரு போகிறாரு போகிறாரு, போயினே இருக்கிறாரு. இப்போ தான் அந்த வெளியில் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்திருக்கோம். இதுக்கப்புறம் தான் வண்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. வெளியில் போய் பார்ப்போம் வாங்க. வந்துருச்சுங்க. சிட்டி மாதிரி இருக்குது பாருங்க, பரபரப்பா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இதுக்கெல்லாம் பேர் தான் சைரானா அடிச்சுன்னுக்கிறானுங்க. இதுக்கு பேர் தாங்க அட்டோடா. நம்ம ஊர் ஆட்டோ மாதிரி அட்டோடா. பைக்கு கூட அப்படியே வந்து கேரியர் மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. காலையிலே மக்கள் பரபரப்பாக சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. நல்லா செம்ம ஜாலியான ஊருங்க இது. பரபரப்பாக இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட்டில் பாருங்களேன், மீன் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து அப்படியே வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள், போட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக மீனை பிடிக்கிறாங்க பாருங்கள். பார்த்தீங்களா? அங்கே பிடிச்சிட்டு மீனெல்லாம் பிடிச்சிட்டு டேரெக்டாக இங்கே வெளியில் வந்த உடனே விற்கிறாங்க. அளவு தான் போல், ஒரு பக்கெட்டு இவ்வளோ மீன் போல்.
Yo, what's up, yo? Shout out to Nanay.
How much is this? One bucket.
40 pesos, 40 pesos.
One bucket.
1 kilo.
1 kilo. Okay, okay.
Oh, yeah. Unya na istorya. Manimban ako.
1 kilo 40 பீஸோ வாங்க. பாருங்களேன், செம்ம ஜாலியான மக்கள் வந்து பார்த்த உடனே பேசுறாங்க. ஏய் பாபாய். இதான் நம்ம காரு. வண்டியில லக்கேஜ் ஏற்றிட்டு இருக்காங்க.
ஹோட்டலில் போய் செக்இன் பண்ணுவாருன்னு பார்த்தா என்ன பண்ணிட்டாருன்னா டேரெக்டாக வந்து சாப்பிட்ற இடத்துக்கு எடுத்துன்னு வந்து விட்டாரு. என்ன மேட்டர்னா இப்போ வந்து ஹோட்டலில் செக்இன் பண்ண மாட்டேன்ட்டாரு. அதாவது வந்து இன்னியோட சைட்ஸ் இங்கே ஃபுல்லுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் போய் ஹோட்டலில் போய் செக்இன் பண்ணணும், அதனால் நீங்கள் போய் சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்ட்டாரு. அதனால் மெக்டானல்ட் தான் இருந்தது பக்கத்தில், போய் நிறுத்தியிருக்கோம் வண்டியை. போயிட்டு மெக்டானலில் லைட்டாக சாப்பிட்டுட்டு சைட் சீயிங் ஆரம்பிப்போம். ஆ ஓகே. செம்ம கூட்டமாக இருக்குதுங்க உள்ள, பயங்கர கூட்டமாகுது. ஐயோ எப்பா எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில வெயிட்டிங் டைம். ஆனால் இங்கே சீக்கிரம் கொடுத்துட்றாங்க, எல்லாம் ரெடிமேடாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. கியாஸ்கில் ஆர்டர் போட்டால் உடனே வந்துடுது.
நாங்க இன்னைக்கும் மெக்டானல்ட்ஸ் தான்.
என்றைக்கும் மெக்டானல்ட்ஸ் தான். அந்த இது வாங்குவீங்களா வேர்க்கடலை பர்ஃபி?
என்னது? வாங்கிடலாம்.
இங்கே ஒரு தரமான ஐஸ்கிரீம் ஒன்று இருக்குது. என்ன மேட்டர்னா வேர்க்கடலை அரைச்சி ஊற்றி ஒரு ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க, அதுதான் ஆர்டர் பண்ண சொல்லியிருக்கிறேன். கூட்டத்தை பாருங்கள். இவங்களுக்கு காலையிலே வந்து கடைகள் பார்த்தீங்கன்னா மெக்டானல்ட்ஸு, ஜாலிபி இந்த மாதிரி ஃப்ரைடு சிக்கன் தான் விரும்பி சாப்பிடுவாங்க காலையில் உணவாக. 11 பேருக்கு ஆர்டர் பண்ணணும். இவர் வந்து ஆர்டர் எக்ஸ்பிரஸ். இவர் எல்லாம் மைண்டில் வாங்கி வச்சுட்டு டக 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 பில்லிங் கவுண்டரில் கூட அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போட மாட்டாங்க, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போட்டுருவார் அவர். இந்த வேர்க்கடலை பர்ஃபி ஜூஸ் மட்டும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வாயிலே நிற்கிது நேற்று சாப்பிட்டதுலேருந்து. மெக்டானல்டில் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. பர்கரு கொஞ்சம் ரைஸ் ஐட்டங்கள்லாம் இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்டை சிறப்பாக முடிச்சாச்சு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன டவுன் மாதிரி இருக்குது. டவுன் மாதிரி சொல்ல முடியாது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுதான் கடல். இங்கே தான் நடந்து வந்தோம். நான் வந்தோடனே மெக்டொனால்ட்ஸு. என் பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பார்க் இருக்குது. இங்கே ஒரு பார்க்கு, அதுக்கப்புறம் சர்ச்சு இருக்குது. பின்னாடி ஒரு பெரிய சர்ச்சு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு எந்த சைட் சீயிங் போக போகிறோன்னு தெரியல. வேனுக்கு போனால் தான் தெரியும். டிரைவர்கிட்ட கேட்போம் எந்த சைட் சீயிங் ஃபஸ்ட்டு போவோம்னு சொல்லிட்டு. ஒரு 3-4 சைட் சீயிங் இருக்குது. 3-4 சைட் சீயிங்கை பார்த்து முடிச்சுட்டு நேராக ரூமில் தூக்கி போட்டுருவாருன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போங்க. இப்போ நம்ம வந்தோம் பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்குது ஃபோர்ட்டு. ஃபோர்ட்லேருந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா சின்ன ஏரியா ஒன்று இருக்குது. இங்கே தான் மெக்டொனால்ட்ஸு, இங்கே தான் போய் சாப்பிட்டோம் நாங்கள். சின்ன ஏரியா மாதிரி இருக்குது. சின்ன என்ன சொல்கிறது ஜங்ஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எல்லா கடைகளும் இருக்குது இங்கே பக்கத்தில். இந்த ஊரோட ஷேர் ஆட்டோ, இதுக்கு பேர் வந்து ஜிப்னின்னு சொல்லுவாங்க. 13 ரூபா கொடுத்தீங்கன்னு வைங்களேன், எங்கே வேணாலும் போய் இறங்கிக்கலாம். நீங்கள் லிமிட்டடாக உள்ளுக்குள்ளே லோக்கலாக தான் சுத்தம் வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஏறிட்டு 13 ரூபா டிரைவர்கிட்ட கொடுத்தோன்னா டேரெக்டாக எங்கே வேணாலும் போய் இறக்கி விட்ருவாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிக்ஷா டைப்லேயும் ஒன்று இருக்குது பாருங்கள். அதுக்கு பேர் தான் அட்டோடா. லைனாக நிற்கிது பார்த்தீங்களா? இதெல்லாம் தான் அட்டோடா. பைக் இருக்கும், பைக்கு கூட வந்து ஆளுங்க உக்காடுற மாதிரி. இங்கே நிறைய இதுதாங்க சுற்றிட்டு இருப்பாங்க. இதுவும் கம்மி தான், 10 ரூபா ரேட்டு தான். போகிறாங்க பாருங்கள் அட்டோடாவில். அப்படியே சல்லு சல்லு சல்லுன்னு மக்கள் பரபரப்பாக ஏங்கிட்டு இருக்காங்க காலங்காத்தாலே. கொஞ்சம் நல்ல சுறுசுறுப்பான ஊர் தாங்க. எல்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்ருக்கு. பொட்டி கடை பாருங்க, நம்ம ஊர் பொட்டி கடை மாதிரி இருக்குது. எல்லா ஐட்டங்களும் வச்சுருப்பாங்க. ஐஸ்கிரீமு, ஜூஸு, பழங்கள் எல்லாமே இருக்குது இங்கே. நம்ம ஊர் மாதிரியே தாங்க இருக்குது, பெருசாலாம் வித்தியாசம் தெரியல. இந்த இடத்துல என்னன்னு தெரியலையே. ஹோட்டலு. அடடா, காலங்காத்தாலே பாருங்க, பொரிச்ச சிக்கனு சுட சுட பொரிச்சு. Yeah chicken. Ah okay. Yeah, I'll come. I'll look and come. Good morning. Chicken. Okay.
Fried chicken, sir.
Yeah, I'll check and come. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி வெறும் ஃப்ரைடு சிக்கன் தாங்க. இந்த இடம் பாருங்களேன், இதுதான் வந்து டூர் புக் பண்ணுற இடம். இங்கே வந்து உள்ளுக்குள்ள லோக்கல் ட்ரிப்பெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணோன்னா இங்கே வந்து புக் பண்ணிக்கலாம். இங்கே அதே மாதிரி ஒரு மார்க்கெட்டும் இருக்குதுங்க. இங்கே பரபரப்பாக இருக்கிறாங்க மக்கள். செம்மையாக இருக்குதுங்க ஊர். செம்ம வைப்பு கொடுக்கும். நீங்கள் வந்தீங்கனாலே செம்ம வைப்பு கொடுக்கும். நார்மலாக எல்லாருமே உங்ககிட்ட பேசுவாங்க, சிரித்து பேசுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. கவலையே கிடையாது. நீங்கள் ஒரு ஃபாரினர் மாதிரியே ஃபீல் பண்ண மாட்டீங்க, இந்த ஊர் ஆள் மாதிரியே ஃபீல் பண்ண வச்சுருவாங்க இந்த ஏரியா மக்கள். பாருங்கள், இப்படியே வெளில வந்தீங்கன்னா 7-Eleven இருக்குது பாருங்கள். இது நிறைய சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸில் பார்த்துருப்பீங்க. வெயில் பிரித்து எடுக்குதுங்க. ஆனால் செம்ம வெயில், நம்ம ஊர் மாதிரியே தான் வெயில் பிரித்து எடுக்குது. வெயிலுக்கு வெயில், மழைக்கு மழை, எல்லாமே பிரித்து எடுக்குங்க அந்த ஊரில். போகிறாங்க பாருங்கள் அட்டோடால. அட்டோடால கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது வரணுங்க பிலிப்பைன்ஸுக்கு. நிறைய பேர் வந்து தாய்லாண்டுக்கெல்லாம் போகிறாங்க மக்கள். அங்கே வீசா ப்ராசஸ் ஈஸி, இங்கே வீசா ப்ராசஸ் கொஞ்சம் கஷ்டம். அந்த ரீசன்னால தான் வர மாட்டாங்க. இதுதாங்க பிலிப்பைன்ஸோட ஃப்ளாகு, பார்த்தீங்களா தெரியும். இதுதான் பிலிப்பைன்ஸோட ஃப்ளாகு. வாங்க, நீங்களும் வாங்க, பிளான் பண்ணிவிட்டு வாங்க பிலிப்பைன்ஸுக்கு. நச்சுன்னு இருக்கும். ஒரு வாரம் டூர் போட்டு வாங்க, தரமாக சம்பவம் செஞ்சுட்டு போகலாம். ரைட்டுங்க, மக்கள் சாப்பிட்டு வந்துட்டாங்க. வண்டியில் ஏறி ஃபஸ்ட்டு சைட் சீயிங் ஸ்பாட்டுக்கு போவோம் வாங்க. கிளம்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு சைட் சீயிங் ஸ்பாட்டுக்கு. இவர் தான் நம்ம டிரைவரு, நம்ம பையன் வராங்க கூட. ஹலோ,
Hello, good morning.
<laughs>
Welcome to Bohol, Philippines.
So first place we are going to Chocolate Hill.
Yeah.
Okay, 1 hour drive.
1 hour driving.
1 hour after Chocolate Hill we are going to Oh,
One way forest. No, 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 no. Tarsier. The smallest monkey.
So small monkey, small monkey. After that we are going to man-made forest.
Forest.
Man-made forest. Okay. So மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலஞ்சு இடம் சொல்லியிருக்காரு இன்னைக்கு சுற்றி பார்க்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் இடம் போகிறதுக்கே 1 ஹவர் ஆகுமா சாக்லேட் ஹில். அதுக்கப்புறம் எல்லாம் சுற்றி முடிச்சுட்டு ரூம் போகிறதுக்கு 5 மணி ஆகிடும். வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பொஹோல் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க. மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்போம். எப்படி என்ன எதிர்பார்க்குறீங்க பொஹோல்ல?
பொஹோல்ல கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கறேன்.
யாருக்கு?
பின்னாடி இருக்க ரெண்டு பேரும் செய்யணும்.
இது வந்து தனிப்பட்ட வன்மம் மாதிரி தெரியுது.
அது என்னமோ வன்மம் தான்.
சரி, உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கேன்னா அடுத்து போறதுக்குள்ள சாக்லேட் ஹில்லோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, மக்கள்கிட்ட சொல்லணும்.
சாக்லேட் ஹில்லோட வரலாறு ஒண்ணும் இல்ல.
இல்ல படிச்சுக்கோங்க,
உருட்ட சொல்லல, உண்மையை சொல்ல.
உண்மையை படிச்சுட்டு வாங்க. நம்ம சாக்லேட் ஹில்ல சந்திப்போம். Let's go guys. யார் யார் கையில சில்லறை வாங்கின்னு வர போறாங்கன்னு தெரியல. பைக்ல உடம்புக்கு வந்து கட்டுப்படி ஆகல.
சூப்பரா இருந்துச்சு, செம ஃபன்.
பிலிப்பீன்ஸோட செம்ம ஃபேமஸான எனர்ஜி ட்ரிங்க். இந்த மலை பாருங்களேன், அமெரிக்கன்ஸ் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.